அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் அன்றாடம் கோவிலுக்கு செல்கிறோம். கோவிலில் சன்னிதானத்தில் நுழைவதற்கு முன்பு குறுக்காக ஒரு படி இருக்கும். அதன் மீது ஏறி செல்வதா அல்லது அதை தாண்டி செல்வதா என்பதில் ஒரு குழப்பம். அகலமான படியாக இருந்தாலும் கூட சிலர் கஷ்டப்பட்டு அதை தாண்டித்தான் செல்வார்கள். கோவில் நுழைவாயிலை தாண்டித்தான் செல்ல வேண்டும் என்று சாஸ்திரங்களும் சொல்லுகிறது. என்ன காரணம் பார்ப்போம். முதலில் கோவிலில் நுழைவதற்கு முன் நாம் எப்படி செல்ல வேண்டும் என்று ஒரு வழிமுறை இருக்கிறது. நிச்சயமாக கோவிலின் வெளியே தண்ணீர் குழாயோ அல்லது நீர்நிலையோ கண்டிப்பாக இருக்கும். நாம் கை கால்களை கழுவிவிட்டு கொஞ்சம் நீரை தலையில் தெளித்து கொண்டு கடவுளை வணங்குவதற்கு நம் உடம்பை முதலில் தயார்படுத்திக் கொள்கிறோம். பின் நுழைவதற்கு முன் கோவில் கோபுரத்தையும் அதில் உள்ள கலசத்தையும் வணங்கிவிட்டு உள்ளே நுழையும் பொழுது அங்கே கோவிலின் இரண்டு பக்கங்களிலும் இரண்டு துவாரபாலகர்கள் இருப்பார்கள். அவர்களை வணங்கி அவர்களிடம் அனுமதி வாங்கி கொண்டு தான் செல்ல வேண்டும். அப்படி அனுமதி வாங்கிய பின் உள்ளே நுழையும் பொழுது நுழைவாயில் படியை தாண்டி செல்கின்ற பொழுது நாம் கொண்டு வந்திருக்கிற பாவங்கள், எதிர்மறை எண்ணங்கள், மனதுக்குள் இருக்கும் கவலைகள், நம் வினைகள் அத்தனையையும் இங்கேயே விட்டுவிட்டு கோவிலுக்குள் வெறும் சாதாரண மனிதனாக எந்த எண்ண ஓட்டங்களும் இல்லாமல் தெளிந்த நீரோடை போல் நான் வருகிறேன் என்று மனதுள் எண்ணிக்கொண்டு அப்படியை தாண்டி செல்ல வேண்டும். அதே சமயம் அந்த படியை ஏறி மிதித்து உள்ளே செல்கிறோம் என்றால் நம் மனதுக்குள் இருக்கும் அத்தனை எதிர்மறை எண்ணங்களையும் மனதுக்குள் இருக்கும் கவலைகளையும் நம்மோடு சுமந்து கொண்டே நாம் கோயிலுக்குள் செல்கிறோம் என்று அர்த்தமாகிவிடும். அதனாலேயே அந்த நுழைவாயிலை தாண்டி செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். கோவில் என்பது நாள்தோறும் சொல்கின்ற மந்திரங்களினாலும் நாதஸ்வர மேல ஓசைகளாலும் முழுக்க முழுக்க நேர்மறை அதிர்வுகளால் நிரம்பி இருக்கும். ஆதலால் கோவிலுக்குள் மௌனத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். கோவிலில் மந்திரங்கள் பிறர் படிக்கும் பொழுதோ பாடல்கள் பாடும் பொழுதோ கேட்க விருப்பமில்லை என்றாலும் அல்லது புரியாவிட்டாலும் அமைதியாக இருப்பது தான் சிறந்தது. ஏனென்றால் நாம் படிப்பதையும் பாடுவதையும் அங்குள்ள தெய்வங்கள் கேட்கின்றன. நாம் செய்யும் செயல்களும் சொல்கின்ற வார்த்தைகளும் அந்த தெய்வங்களால் கவனிக்கப்படுகின்றன என்பதை முதலில் நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். சன்னிதானத்துக்குள் குரலை உயர்த்தி பேசுவதும் அலட்சிய போக்குடன் நடந்து கொள்வதும் தவறு.
சன்னிதானம் அந்த தெய்வம் வாசம் செய்யும் இடம். அங்கே அவனுக்குத்தான் அதிகாரமே தவிர நம் பதவியையோ பகட்டையோ காட்டுகின்ற இடம் கோவில் அல்ல. பணிவு என்பது மிக முக்கியமானது. அது இல்லை என்றால் நம் பிரார்த்தனைகள் எப்படி நிறைவேறும்? தெய்வங்கள் கோவிலில் எப்படி இருக்கின்றன? கோவிலிலே நுழையும் போது நெஞ்சில் நூறு பாரம், அவள் திருமுகத்தை பார்த்து விட்டால் அத்தனையும் தீரும். நமக்குள்ளே எதுவும் இல்லை நம்பி விடு அவளை, அவ மஞ்சளிலே குளிச்சு சிரிக்க தீர்ந்துவிடும் கவலை. ஏது குறை என்ன குறை கவலையெல்லாம் ஏனுங்க, ஏது குறை என்ன குறை கவலையெல்லாம் ஏனுங்க, அந்த சமயபுர மாறி இருப்பது நம் குறையை தீர்க்கத்தானுங்க. அந்த சமயபுர மாறி இருப்பது நம் குறையை தீர்க்கத்தானுங்க. பொறுமையாக இருக்கும் வரையில் மலையைப் போல தியானம், அவ பொங்கி எழுந்து சீறிப்பிட்டா பூமியே மயானம். ஆமாங்க, நமக்கு வரங்களை அருள காத்து கொண்டிருக்கிறாள் அந்த தெய்வம். ஆனால் அவள் கோபத்திற்கு நாம் ஆளாகிவிட்டால் பூமியே மயானம்தான். அவள் அருளை பெற பாத்திரமாக மாறு நாம் நடந்து கொள்வது நம் கையில் தான் இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.